இல்ல
ஆமா, இதுக்கு அம்மா மதிப்பு.
அவ்வளோ ஒரு மதிப்பு பொருந்தியது அது.
ஆமாண்டா,
அப்படி என்னன்னா தான் இது தங்கம், ஆ புஷ்பராகம், ஆ
தங்கம், வைடூரியம், புஷ்பராகம், முத்துக்கள் எல்லாமே இருக்குடா இதுல.
இது பூரா தங்கம்.
இதுக்கு அவ்வளவு மதிப்பு. என்னடா
ஐயோ ஐயோ
என்னடா?
மகாராஜா, இது பூரா தங்கம் நினைச்சா?
ஓ, தங்கம்டா தங்கம்.
அட ஏங்க நீங்க வேற, இதெல்லாம் ராத்திரில பார்த்தா மாதிரி தான் தங்கம்.
ஏன் ராத்திரில பார்த்தா மட்டும்தான் தங்கம்.
விடி விடிய பார்த்தா தான் தெரியும் படும் பங்கன்னு.
டேய் பங்கமா?
என்னங்க நான் ஏன் சொல்றேன்னா, எனக்கு உடம்பு சரியில்லை.
ஏய் ஏன் சொல்ற? உனக்கு உடம்பு சரியில்லை,
இல்ல மத்திரக்காரனுக்கு உடம்பு சரியில்லை, கையில பத்து பைசா கிடையாது.
உடம்பு சரியில்லை, பத்து பைசா பணமே இல்ல.
நீ சொன்னிய தங்கன்னு இந்த நகையை கட்டும் போய் கடலூர் வள்ளி விலாசல எடுத்தும் போய் கொடுக்கணும்.
ஆமா, எடுத்துட்டு போய் டேய் டேய் கடவுள் விலாசம் பணமே கிடையாதுடா, பணமே கிடையாது.
வாவ், நீ எடுத்து போய் கொடுத்து பாரு.
அவன் காலில் விழுவான், உன் காலில் விழுவான்.
வாவ், நீ எடுத்து போய் கொடுத்து பாரு, உனக்கு கிடைக்கிற மரியாதையே வேற அங்க.
ஆ அப்புறம் என்ன எப்பேற்பட்ட மரியாதை.
ஆமாங்க, அட பங்கமா இது.
ஆமா,
இந்த நகையை பார்த்த உடனே கடைக்காரன் கடையை விட்டு கடைக்கு வெளியில வருவான்.
ஆ
அவன் வாசிப்படி செருப்பு மட்டும் கிடையாது, பக்கத்து வாசிப்படி செருப்பு, அதுக்கு பக்கத்து வாசிப்படி செருப்பு, இப்படி மொத்த செருப்பு ஓ மூஞ்சில மேயும் மகாராஜா.
ஏன் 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 ஏன்டா? ஏய்
நீ ஏன் கடலூர் வள்ளி விலாசுக்கு போக போற?
ஏன் அங்க போற?
இந்த ரோட்டு மேல பேசும் பணம் வித்தும் போவான்.
ஆ
இந்த தங்கத்தை கைட்டி அவன் கையில கூடு.
அவன் கையில கொடுத்த.
சத்தியமா சத்தியம் பண்ணி சொல்றேன், ரெண்டு ரெண்டு கொட்டை கொடுக்க மாட்டான்.
ஆ
பேச்ச கொட்டை.
ஏய்
இது பூரா தங்க நினைச்சியா?
அப்புறம் என்னடா
இது வெறும் கண்ணால முருங்கை கட்ட மகாராஜா. இத இத கட்டிக்கிட்டு ஊர் ஊரா முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ஏமாத்தி வர.
கட்டிக்கிட்டு?
ராத்திரி பூரா லோன் போட்டு லோன் அடிச்சு கூத்தாட்டி நாங்க கூத்தாடி பூரா நூறு நூறாய் கொடுத்துட்டு என் வீட்டு காசு பூரா இவங்க வீட்டு பீரோவில் தூங்குது.
ஆ
என்னதான் கெட்டிக்காரன் காசு ஒருத்தன் எவன் ஒருத்தன் ஏமாத்தி எடுத்து போறான்னு சத்தியமா சொல்ற குடிச்சவரா போடுவான்டா.
ஏய் ஏய்
ஏய், இது பத்துன்னு சாப்பிண்டா.
அது என்னடா இது?
ஏய், ஆம்பளை அந்த பத்துன்னு, பொம்னாட்டு அந்த பத்தினி.
ஆ ஓ ஏய், நான் இது எங்க சொல்றேன்?
ஓ எங்க ஓ உங்க
என் ஊர்ல, என் நாட்டிலே நான் ஆட்சி செய்கின்ற பொழுது அப்ப விலைமதிப்பு இல்லாது.
அட்டா அட்டா அட்டா. ஆ
ஏய் ஏ பையா, அதெல்லாம் இருக்கட்டும். இப்ப சொன்ன மாதிரி இது விடிஞ்சா பங்கம் தான்.
ஆ ஆமாங்க.
இப்ப நான் இதை கட்டிக்கின்னு வரலன்னா காலை உனக்கு காசு உண்டா?
ஆ ஓ, நான் ஒன்று சொல்ற கேக்குறியா?
காலைல உனக்கு காசு உண்டா? என்ன?
உன் தலை வீதி இந்த கட்டையெல்லாம் கட்டிக்கிட்டு இவ்வளோ புடவை சுத்திக்கிட்டு சுத்திக்கிட்டு இந்த பேண்ட் சட்டை போட்டு ஆடுது.
ஆ கட்ட முட்டை கட்டிக்கின்னு பத்து பாஞ்சு போட சுத்திக்கின்னு. ஆ ஆமா.
காலைல த சம்பளம் வாங்கி போடணும் உன் வீதி.
ஆ ஏன் உனக்கு சம்பளம் தர மாட்டாரா?
எனக்கு அப்படி கிடையாது, எனக்கு அப்படி கிடையாது.
ஆ
ஒரு டிஷர்ட், ஒரு லோயர், ஒரு துண்டு. That's all.
உங்க அம்மாலையும் உக்காலையும்
இது தெரியாம போச்சு.
ஹாய்.
வீட்டுல எல்லாம் நல்லா இருக்கிறாங்களாப்பா?
அப்படி கேட்க கூடாதா? ஓட்டாளி உம்மாளி சைக்கிள் விட்டு ஓட்டுன்னு கேட்கணும்.
சைக்கிள் விட்டு ஓட்டம்.
ஆமா,
சைக்கிள் விட்டு ஓட்டணும்டா. சைக்கிள் விட்டா ஓட்டலாம்.
ஆ
அவருக்கு இந்த நாட்டு செல்வ மந்திரன் ஐயா தவிர ஏ பையா, எனக்கு திருமணமாகி விட்டது.
ஆ ஓ, கல்யாணம் ஆகி போச்சா?
ஆயிப்போச்சுடா.
அப்ப நம்ம பொண்டாட்டி பேரு
நம்ம போட்டா யார நம்ம போயிட்டு ஏண்டா நான் ஒன்றை முடிச்சு நீ ஒன்றை முடிச்சா போட்டா?
இருங்க. ஆ தப்பா நினைக்காதீங்க.
ஆ,
பாத்தியா, அப்பப்ப ஆம்பளை மாதிரி கோவப்படுறேன்.
அப்ப நான் பொட்டியா?
நான் சொல்லித்தான் தெரியணுமா?
நான் பொட்டியா?
இருங்க. இது யார் லைட்டு?
ஏண்டா சரி அது இருக்கட்டும்.
ஆ ஆ
நான் பொட்டந்திய இந்த மொத்தத்தை பார்த்து முதல்ல கேள்வி கேட்குறேன்.
மீச அது கறி மீசங்க.
அம்மா ஏண்டா?
இது கறி மீச இல்ல,
ஏய், என் சொந்த மிஸ்ரா.
ஆ சொந்த மீச.
ஆ சரியா?
ஆ இது யார் லைட்டு?
இப்ப என்னமோ சொல்ல என்ன சொன்ன? நம்ம லைட்டு, நம்ம பாப்பா, நம்ம தம்பி, நம்ம அண்ணா, நம்ம அப்பா, நம்ம அம்மா.
இது யார் பாப்பா? இது யார் தம்பி? இது யார் அண்ணன்? இது யார் அப்பா? இது யார் அம்மா? அந்த மாதிரி நம்ம பொண்டாட்டி.
வரக்கூடாதுன்னா தம்பி தப்பா நினைக்காதுங்க.
ஆ ஏ ஏ ஆ
அதெல்லாம் மனம் ஒத்து நீ கேட்டா புடிச்சு கையில கொடுத்துருவாரு. மனம் ஒத்து செய்வார்.
ஓ அவர்தான் சகலா.
அவரு தான். ஆமா,
ஏன் சகலா?
எத்தனையோ பேருக்கு யார் யாருக்கோ உதவுறாரு.
அதான் இன்னில இன்னில இருந்து நானும் ஒரு சகலா,
ஒரு வாத்தியார் புள்ள உனக்கு உதவ மாட்டாரு.
ஆ டயரில் ஏறி வச்சுக்கிறேன் நான் அப்பப்ப.
இன்னில இருந்து நானும் ஒரு சகலா. ஞாபகத்துக்கு. சரி எழுதி எழுதி.
ஏய் பையா, ஆயுத பூஜைக்கு மறுநாள் எனக்குன்னு சொல்லியிருக்கா.
ஓ கம்மியாட்டி உனக்கு அத்தடா கம்மியாட்டி.
அவர் ஏய், அவர் சின்ன சகலையா?
சே வாங்க.
அப்படியே என் மனைவி இருக்காங்க பாரு, இந்த உலகம் போட்டு முத்தமி.
ஆ ஆ ஐயோ ஐயோ ஐயோ, அந்த உத்தமிய பார்க்கலாம் தாங்க நானும் வழி மேல வழி மேல விழி வைத்து காத்து கொண்டிருக்கிறேன்.
ஏய், இந்த பெண்களுக்கெல்லாம் வழிகாட்டி.
அங்க உன் பொண்டாட்டியை தாங்க நானும் பார்த்துங்கிறேன்.
ஓ, ஏன் பொண்டாட்டி நீ ஏன் பாக்குற?
இல்ல எப்ப வருவாங்கன்னு.
மகாராணி எப்ப வருவாங்க, அவங்களுக்கு எப்ப சேவை செய்யலாம், எப்ப அவங்களுக்கு வேலை செய்யலாம்?
அதே தாங்க, அதே தாங்க. ஆ உன் பொண்டாட்டிக்கு எப்ப வேலை செய்யலான்னு ரோல் போட்டுங்கிறேன்.
ஏய், சேவை சேவை அனாவசியம் பேசாதடா.
அதான் நான் ஏங்க பேசுறேன்?
அப்ப விட்டு எப்படியா? அது மட்டும் கிடையாது, இங்க அம்மந்திராம பெண்கள் எல்லாம், இந்த பெண்களுக்கெல்லாம் வழிகாட்டி.
இந்த பெண்களுக்கெல்லாம் வழிகாட்டு உங்கள் மனைவி.
ஆமா,
ஐசி.
இல்லாட்டி குடுபாய்.
என்னடா சிரிக்கிற?
நானா சிரிக்கிறேன், அவங்க சிரிக்கிறாங்க.
என்ன வழிகாட்டுறாங்க?
ஓ இல்ல வழிகாட்டு சொன்னீங்களா?
என்ன வழிகாட்டுற? ஏய், ஒரு பெண்ணாகப்பட்டது பூமியில பிறந்து எப்படி நடக்க வேண்டும் அப்படி என்று என் மனைவி பார்த்து கத்துக்கணும்.
ஓ ஆ ஆ எப்ப பார்க்க போறாங்க பாரு எல்லாரும்.
ஏய், அடக்கன அடக்கம்.
ஆ
ஐநாறு கோயில் கண்ணா இருக்கணும் என் மனைவி.
யார் உங்க மனைவி?
ஆமா, ஐயா, நான் அப்படி தாயின்னா போதும் உடனே விட்டு ஓடி வந்துருவான்.
ஆ தாயின்னா
தாயின்னா போதும் அம்மா பயம், என்ன பார்த்தா அம்மா பயம்.
ஐயோ ஐயோ. ஆஹா ஆகி போச்சு அப்புறம்.
நான் மிரட்டவே மிரட்டவே முடியாது.
ஆஹா ஆ ஆஹா.
அப்ப என் மனைவி பேரோ அதுதான் சாந்தவதி.
எது?
சத்தியவதியா?
சத்தியவதி.
ஆமா.
ஆஹா ஆ ஆ ஆஹா.
கனகமாபுரி பட்டினம் கனகமகாராஜன் சத்தியவதி.
சத்தியவதி.
அது சத்தியவதி தொடர்ந்து எந்த ஒரு குறையும் இல்லாமல் ஆட்சி வரக்கூடிய இந்த மன்னன் அப்படியே ஒரு பக்கம் இருந்தாலும் எனக்கு எந்த ஒரு குறை என்பதே கிடையாது.
ஆ ஆ ஆ ஆ. ஆமா. ஆ கூத்தார் திரும்ப நாங்கள் நம்ம தான்.
ஆ
ஆனால் டைரக்டர் பூரா ஏற உட்காந்துக்கிறாங்க.
டைரக்டரா எங்க வந்துடுறாங்க?
ம் கரெக்டா? ஆ ஆ
அப்ப கனகராஜா அப்படியே என்றால் இன்னும் வரும் நேரத்திலே என்ன செய்வார் அப்படியே என்றால், ஏய் சென்னையில் மணி ஐயா
ஆ. ஓ
திருமணம் செய்து நாட்டு மக்களுக்கு குறை என்பது கிடையாது, இந்த நாட்டு மன்னனுக்கு குறை என்பது கிடையாது.
ஆ கிடையாது. சரியா?
ஆமா
உங்க நாட்டிலும் குறையில்லை, உங்க மனைவி குறையில்லை, நாட்டு மக்களும் குறையில்லை.
ஆமா
நீங்க இருவரும் கூடி கலந்து ஏதா ஏதா பிள்ளைங்கள ஆ
ஐயா, அதுலயும் குறை என்பது கிடையாது. எனக்கு மொத்தம் ரெண்டுடா.
ரெண்டா?
ஆமா.
ஐயோ, எனக்கு மூணுங்க.
ஆ உனக்கு மூணா?
ஆமா ஆமா.
ஐயோ உனக்கு மூணா?
ஆ ஆமாங்க.
என்னண்ணா என்ன மூணு?
ஓ நீ என்ன ரெண்டு பேரில் காட்டுன?
எனக்கு ரெண்டு பிள்ளைங்கண்ணா.
எனக்கு மூணு ஆம்பளை பசங்கண்ணா.
மூணாமலையா?
ஆமா ஆமா ஆமா.
மூணாமலையா உனக்கு? மூணு உனக்கு பிறந்ததா?
பக்கத்து வீட்டுக்காரன் பிறந்தது. ஏங்க நீ வேற எனக்கு பிறந்தாங்க.
உனக்கு பிறந்ததானா?
ஆமா ஆமா.
இல்ல கல்யாணம் பண்ண உடனே குடும்பம் பண்ண கேள்விப்பட்டேன்.
ஆ கல்யாணம் பண்ண எந்த கம்மியாட்டில் குடும்ப கட்டுப்பாடு பண்ணுவான்?
ஏய்
ஓ யாரு?
ஐயோ, அவர் யார் தெரியல? அவர் தான் தமிழ் புலவர்.
ஏய் ரஞ்சித், உன் புள்ளைய பேர்லாம் என்ன?
ஓ என் பெரிய மகன் பேரு தொங்கன புடுக்கன்.
உன் புள்ள பேர் என்ன?
உன் புள்ளைய பேரு?
ஆமா.
சரி,
என் சின்ன மகன் பேரு நிமித புடுக்கன்.
அப்ப நடுவா
நான் நடு நடுப்புள்ள பேர் வந்து வெங்கல புடுக்கன்.
சரி
சரி வேணாம் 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 விடு.
அப்ப விட்டு என் மகன் இரண்டு மகன், ஆண் மகன், இரண்டு புள்ளி வருடா.
ஆஹா ஆஹா.
இரண்டு புள்ளிக்கு அப்பா நானு.
ஆ ரெண்டு பிள்ளைக்கு அப்பா.
ஆமா.
ஆஹா.
ஓண்ட தர்மசிந்தன்
ஆ சரி சத்தியசீலன்.
தவசீலன் சத்தியவரதன்.
தவசீலன் தவசீலன் சத்தியவர்தன்.
ஆமா. ஏய், பேரை பத்தியா?
ஆமாங்க, பேர் நாடு பொருத்தும் ஊர் பொருத்தும் பேர் பொருத்தும்.
தவசீலன் சத்தியவரதன் இரண்டாம் மகன்.
சத்தியவர்தன். ஆஹா, எந்த ஒரு குறை இல்லை.
குறை என்பதே கிடையாது. என்ன குறை?
என்ன குறை?
என்ன குறை?
நம்பி ஒரு இடம் சண்டைக்கு போகலாம்.
ஐயா, என் நாட்டுல அந்த ஆராய்ச்சி மணி இருக்கு பாரு, ஒரு நாள் கூட அசைந்ததே கிடையாது.
ஆமாங்க. ஏன் ஆராய்ச்சி போக போன?
ஆராய்ச்சி மணிடா, ஆராய்ச்சி மணி.
ஆராய்ச்சி மணியா?
ஆமா, குறை அப்படி என்றால் இந்த ஆராய்ச்சி மணி அசைப்பார்கள். அந்த குறையை கேட்டு தீர்த்து வைப்பது இந்த மன்னனின் வழக்கம். ஆனா இது வரைக்கும் அந்த ஒரு குறை என்பதே கிடையாது.
அழைக்கும் அந்த குறையே கிடையாது, அதுவும் கிடையாது.
இதுக்கப்புறம் வர போறது கிடையாது. அதனாலே மனைவியை அழைத்து
நீங்களே செத்துட்டாலும் உன் புள்ளிய பாத்துக்கிறோம் நாட்டு மக்களை.
ஏண்டா ஐயா சாவணுமா?
ஐயோ சொல்ற ஒரு பேச்சுக்கு
அதனாலே மனைவி அழைத்து இருவர் ஒன்றாக சேர்ந்து உல்லாசமாக இருந்து நீ என்ன குறையா?
அழைத்து ஆமாங்க, ஆமா ஆமா ஆமா. டேய் டேய் டேய்.
ஏய், மனைவி சொன்ன பாரு, ஏன் போயிட்டு சொன்ன உன் போயிட்டு சொல்ல நான் சரியா?
ஆ ஆ சரி சரி. ஆ
அதனாலே அவள் அழைத்து இருவர் ஒன்றாக சேர்ந்து நாட்டு மக்களின் கவனத்தை பார்க்க வேண்டும்.
ஆ ஆமாங்க, போலாம்.
புறப்படலாமா? அதை கட் பண்ணி இங்க வாங்க, வாங்க, சரி, ஏதோ ஒண்ணு.